யார் அவரு?
என்னடா யாரும் காணோம், எந்த நாயும் காணோம்.
கேன்டீன்ல சாப்பாடு போடுறோம்.
எடுத்துன்னு போவாங்க வந்து அவனை தலைமுடி.
இல்ல எந்த நாயும் காணோம், எங்க போச்சு நாய்க்கெல்லாம்?
நாய்கள்லாம் தின்றதுக்கு போயிட்டு
என்ன இந்நேரத்துக்கெல்லாம் கொல்லி போடுச்சா?
ஆ, இப்பதான் சூடாக்கும்.
வா.
என்ன உனக்கு?
யாரவன்?
வந்துக்கிறாங்க பாரு, எப்படி வந்துக்கிறாங்க. நாலு மணி ஆகி போச்சு.
வாடாங்க.
ஏங்க இரு, என்ன டியூட்டி முடிச்சுட்டு நான்
வாடா எழுந்து.
ஏப்பா அடிக்காதீங்க, ராத்திரி
வரேன்.
வாடா
எல்லாம் அடிச்சுட்டே போதும்.
பாத்தியா
வாடா
வர்றாடா பாத்தியா? இப்ப கூப்பிட்டால
அப்படியா மக்களை ஆடத்த முடிக்கிற குளிருது.
வாடா
ஏங்க ஏன் அவரு கை குளிருக்கு அப்படி.
வாடா அப்படி இப்படியா என்ன கூப்பிடு? எப்படியா கூப்பிடுங்க? உடம்பு பைக்குதா? பைக்குதா?
ஐயோ அட எங்க குடும்ப சமாச்சாரமா நாங்க போயிருந்தது.
பைக்குதா உனக்கு? ஏய் இருக்கிறவன் ஏய் டேய்
யாரு? உமாளுக்கு மெண்டுக்காரனா? மொத்தமா இருக்கிறான் அவன்.
கைலாய மலையில் அந்த பரம கடவுள் இருக்கிற போய் வர்றோம்.
ஆ ஆ அவருக்கு என்ன கோதைக்கிறாரு?
கொஞ்ச நேரம் இப்படி வா. பரவாயில்லையாம்மா, இவ்வளோ நேரம் எவ்வளோ நேரம் வந்து ஒரு ரெண்டு மணி நேரமாக கதை சொல்லிருக்கிறாங்க. கண்ணை மூடி கண் கண்ணை மூடினே பேசணும்.
பாக்கி சோறு மாவுல வெள்ளம் வாடா இப்படி. ஆ பை
இப்போ பாத்தியா அப்படியே கண்ணு திறந்து சுறுசுறுப்பா ஓடி வரோம்.
ஆ எங்க நாய் எங்க போய்க்குது?
ஏங்க
நாய் எங்க போய்க்குது? நாய் எங்க போய்க்குது? நாய் இந்நேரத்துக்கு கொல்லிக்கு போய் வந்துருச்சியா?
கொல்லிக்கு போய் வந்து யாரும் வரக்கா நல்லா உள்ளே குளிர்.
ஆ வட்டி உலாது.
கொல்லை யாரும் கொல்லிக்கு வரதில்லை, பூரா வீட்லயே பாத்ரூம் கட்டுக்கிறாங்க.
நாயே டேய், அந்த பரமன் இருந்தது யானால்
ஓய் ஆ ஆ
நாங்க யார் தெரியுமா?
யாரு நீங்க?
தெரியலையா?
அவர் தெரியுமே தெரியும்.
நாங்க பூனை குத்தோம், நாங்க பொழுதுல பூனை குத்தோம் கவலை இல்லை.
ஆ எல்லாம் போன குத்துறவங்களா நீங்க?
டேய் டேய்
இல்ல இல்ல, நீங்க பார்த்த கூடு குத்துற மாதிரி தெரியலடா.
ஏய், யாரு யாரு என்ன குத்துறீங்க?
இல்ல கூடு குத்துற மாதிரி தெரியலடா.
யாரு என்ன யாரு என்ன? ஓ, நீங்க என்ன சூத்து அடிக்கிறவங்களா ஆட்டுங்கிறது?
விடாதே.
ஓய்
கொடாங்க
ஏங்க
இருந்தா போய் சொல்றான்.
என்னது இவன் என்ன இவன் என்ன இவன் மூஞ்சில் வச்சுன்னு தவம் செய்யறான்?
பரம கடவுள் இருந்தால் சொல்.
மூஞ்சியோட மூஞ்சி வச்சு யாராவது ஏ
ஏய் இதுடா போது நான் கிஸ் அடிச்சது பையா பாத்தியா? ஆ அப்படியே போடுறான்.
அவன் சொல்லு ஒரு விட்டுக்கிறான்டா போரு.
ருசி கண்டுக்கிறான். இவ்வளவு நேரம் இங்க கொடுத்துருந்தான், இங்க போய்க்கிறான். ஏங்க தங்களை நாடி யாரோ ஒரு ரெண்டு பேர் வந்துக்கிறாங்க.
டாய் நந்தி, ஆ டே நல்லவங்களா கெட்டவங்களாப்பா?
ஓய், எனக்கு என்ன தெரியும், யாரோ உருக்கிழி திருடுறாங்க.
உருக்கிலி திருடுறவங்களா? அப்படியே என்னடா குட்டி, அப்படின்னு தெரியலடா எனக்கு.
ஓய், அது எங்க கூட்டான
ஆ
திருடுறீங்களா?
உருக்கிலி திருடுறவங்களா?
என்ன உரிக்குது? தேங்காய் உரிக்கலையா இல்லை காட்டு உரிக்கலையா?
மாங்காய் உருக்கிளி.
மாங்காய் உரிக்கலையா?
டே யாரானா இருக்கட்டும், நமக்கு என்ன வேலை?
ஓய், ஆ நம்மளுக்கு என்ன வேலை? நல்லா தின்னு போட்டு தின்னு போட்டு உக்காந்துக்கிறது தான்.
வருவோருக்கு வரம் கொடுக்கக்கூடிய வேலை நமக்கு.
ஆமா.
நம்மை பக்தியோடு வந்து பாதத்தை பணிந்தால் யாராக இருந்தாலும் அவர்களுக்கு வரம் தருவேன்.
ஏய், சரி, சாவி கொடு, வேலைக்கு இது கொஞ்சம்.
வண்டியே இல்லடா,
இன்னும் அதெல்லாம் இல்லைங்க.
என் வண்டி மூணு கிலோமீட்டருக்கு அந்த பக்கம் இருக்குது.
என்னடா சொல்ற? இன்னும் அதெல்லாம் இல்லைங்க.
வண்டியில தான் வந்தா சாமான இறக்கிட்டு போய் அவங்கள கூட்டின்னு வரும்போது வண்டி அங்கேயே இருக்குது.
கூட போனான் தலைவா.
யாரு
ஸ்கூலுக்கு
கார்லையா?
இல்ல, இது லாரில. ஏங்க யாரா இருந்தாலும் சரி,
ஏய்
ஆ
மூணு கிலோமீட்டருக்கு அந்த பாருங்கிறாராம்.
ஆ எதுக்கு?
மாமா ஆடு.
ரதம்
ஆ
ஆ ஆ
ரதம் அந்த சொர்க்க ரதத்துல ஏறி வரணுமா,
ஓஹோ.
ஆ
ஆ வந்து பாதத்தை பறிந்து டேய் நாங்களே கடவுள்றா.
வரத்தை வாங்கின்னு போக சொல்லிட்டாராம். நீங்களே கடவுள்.
எங்க கிட்ட கேள்ற வரனால அதை விட்டு போட்டு அங்க போய் கேட்கறது வர என்ன காம்ப்ளெக்ஸ் என்ன யூரின்
ஏங்க அவன் யாரோ ஒருத்த ஜெகினி கல் ஆட்டுங்கிறான்.
போடா.
அவன் என்னன்றான்?
ஆ ஆ ஐயோ,
ஐயோ இருங்க இருங்க, ஐயோ இரு இரு சாமி, ஐயோ நோவு.
இருங்க இருங்க ஐயா. ஐயோ எடுக்காம.
இத அவன் என்னன்றான், ஏய் நானே கடவுள், எனக்கு அவன்டா கடவுள் அப்படின்றானே.
ஆ ஆ டேய் டேய்
இவன் இந்த புளிய மரத்துங்களை கல்லு வச்சு கும்பிடுவாள் அம்மட்டுக்கிறோம். ஓய்,
ஆளை பார்த்து என்னைக்கும் எடை போடாத குட்டி.
ஆனா அவன் சரியான ஆயாப்பாங்க.
இந்த
கோவம் வந்துருச்சானா சரியான மொறுக்கு போயிட்டே இருக்கிறான்.
ஆ வண்டி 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 போகுது போகுது.
ஏய் Hello sir, hello sir, எந்த ஊருக்கு போறீங்க?
Hello sir, hello sir, வண்டிக்கார் sir, sir வண்டிக்கார் sir. ஏய் டாட்டா அப்படிதான் கேட்குவாங்களாடா?
ஓய் ஐயோ, உன் பையனை விட்டுணும், ஸ்கூலுக்கு போகணும்.
ஏ
ஆ வர வர ஓடுற ஓடுற
வாட வாட வாட.
ஓடுற ஓடுற குட்டி ஓடுற குட்டி.
ஸ்கூல் படிக்கிறான், கொஞ்சம் டைம் ஆகி போச்சு.
ஆ சரி. ஆ இருங்க ஐயா, ஒரே நிமிஷம்.
ஓய்
அங்கே பஸ் வரும், கொண்டு விட்டுருங்கடா கண்ணு.
பஸ் வருது இல்ல அப்படின்னு சொல்லி விட்டுருங்க.
பஸ் இங்கே வருதம்மா?
ஆ பஸ் வரும்.
நாலரைக்கா?
நாளை காலை ஆயிடுச்சு. சரி அப்போ
செக்மேடுன்றது எங்க அது?
பக்கம் பாப்பா இருக்கு பக்கம்.
சரி பஸ் வருமா?
ஆமா ஆமா, படிக்க. யாரோ எந்த யாரோ எந்த ஊரோ யார் நீங்கள்?
நாங்கள் யார் என்பது தெரியாது.
நீங்கள் வந்திருக்கக்கூடிய இடம் கைலாயம். இந்த கைலாயத்திலே வந்து அனுமதி இல்லாமல் என்னை வந்து அமர்ந்திருந்த என்னை பிடித்து யோக யோகத்திலே இருந்த என்னை பிடித்து இழுத்து வைத்திருக்கிறாயே.
ஆ ஆ ஆ
பத்ரனா போய் போடு. உன் பேர் என்ன? உன்னுடைய ஊர் என்ன? யார் நீங்கள்? என்ன வேணும் உங்களுக்கு?
திருமணத்தில் வாழக்கூடிய வீரர்கள் நாங்களா?
ஆமா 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 ஆமா.
இந்த
சிவராசன்
படைக்கக்கூடிய தொழிலுக்கு கர்த்தா ஒருவன், படியளக்கும் தொழிலுக்கு கர்த்தா. உங்களுக்கெல்லாம் சாப்பாடு போட்டு வளர்த்தவன் நானு.
எல்லாம் நாங்களே இப்போ
உங்களை பத்தி எனக்கு தெரியாது.
யார் அவனை சாப்பாடு போட சொன்னதா?
நாங்களே.
இவன் யாரு? பலூன் வியாபாரி ஆட்டம்.
இல்ல, யார் அவனை சாப்பாடு போட சொன்னான்? சொன்னா சாப்பாடு போட சொல்லி அவனை சாப்பாடு போட சொல்லி சொன்னான்.
டேய், கேடு வரும் பின்னே புத்தி கெட்டு போகும் முன்னே. மழை வரும் பின்னே, மணி ஓசை வரும் முன்னே. வந்திருக்கக்கூடிய இடம் கைலாயம். கையில இருக்கிறதெல்லாம் லாசானா தான் இங்க வருவீங்க. கையில ஏதான வச்சிருந்தா இங்க வர மாட்டீங்க.
எங்க அயோத்தியிலும் பார்க்குவோம், கைலாயத்தையும் பார்க்குவோம், கைலாயத்தில் உக்காந்துக்கிற குருட்டு கூதியாவும் பார்க்குவோம் நாங்கள். ஆ சுமாரான ஆசாமிகள் நாங்கள்.
டேய், கல்லு கண்ணெல்லாம் நல்லா இருக்கு. சரி, இப்ப என்ன வேணும் உங்களுக்கு?
ஓய்
நீங்க வந்திருக்கிற இதை பார்த்தாவே நீங்க ஆள் சரியில்லாத மாதிரி இருக்குது. குட்டி எப்படா டேய், இவங்க ஏதோ சரியில்லாத கேட்டுகளா இருக்குது.
ஆமா சாமி.
ஆ, இவங்க கிட்ட எல்லாம் ஜாஸ்தி வச்சுக்க கூடாது.
போற ஜெல்லி வாடுறவங்களாட்ட கட்டிட்டு இருக்கிறாங்க தலைகீழ.
அப்பா யாரவ என்ன வேணும் உங்களுக்கு?
ஆமா, அப்ப இது நாரா
என்ன வேணும்ன்றதெல்லாம் வேணும்ன்றதுக்கு அஞ்சு போத்தி கேக்குவாங்க.
எதுக்கு உனக்கு கிட்ட நின்று பேசணும் சொல்றவா?
ஏய் மானாடா, உன் சவுகாசம் இல்லை. நாயை நம்பி பீ கூட வைக்கலாம், ஆனா உன்னை நம்பி எதுவும் வைக்க முடியாது.
ஆஹா. ஆ
ஏன் நீ யாரு என்ன வேணும்னு கேட்டேன்.
அவங்களால கேள்வி
என்ன வேணும்னு உங்களால கேட்கறதுக்கு வரல.
ஏன் நான்
உங்களை
அவங்களால கேள்வி கே
கேட்கறதுக்கான
அடித்து உங்களை அடித்து உங்களை இல்லாம செய்யணும்.
ஆ ஆ
கேள்வி
தேவர்களை இருக்கப்படாது.
உலகத்தில் நாங்களே இருக்கணும், அசுரம் இருக்க தேவர்கள் இருக்க கூடாது.
நாங்களே கடவுள்,
கேள்வி கேட்டு இருந்தா அவங்களால அடி வாங்கி தான் சாகணும்.
நாங்களே கடவுள்.
அதுக்கா
அதான் அவங்க எப்போ நாங்களே கடவுள் அண்ணாங்களோ
ஆ
எப்பா உங்களுக்கே கும்பிடு,
அவங்க கண்ணுக்கு தெரியாத மறைஞ்சிக்கிறது நல்லது.
ஓய்
நீங்களே கடவுள், உங்களுக்கே கும்பிடு
ஆ கும்பிடுறா கும்பிடுறா.
ஆ ஆ இப்போ நான் எதுவும் கேட்கல, உன்னை கடவுளுக்கு சொன்னா சொல்லல எனக்கு.
போதுமா? வேற எதாவது வேணுமா? ஆ நீ தானே சொன்ன, நானே கடவுள், கடவுள் நீ என்ன நீ
என்னன்னு இப்போ நாங்கள் என்ன கேட்டோம்? கைலாயத்து கடவுள் யாரு?
யார
ஆ
நீ
யாரனா கடவுளாக்குறது கடவுளாக்குறவங்க ஒரு டீ தருவீங்க பார்க்கலாம். டீ
ஏவா டேய், கைலாயத்து கடவுள் தானே, நீயே கடவுள் தான்ப்பா.
யார் கடவுள் இப்போ? நான் கேட்டேன் உன்னை கடவுள் பாதி கொடுக்க சொல்லு.
யாரு
நான் கடவுள் பாதி கொடுக்க சொல்லி கேட்டேன்.
போடு சாமி அடி.
நான் கேட்டனா நீ எப்படி கொடுக்கலாம்?
இல்ல சரிண்ணா. யாரு
நீ எப்படி கொடுக்கலாம்?
எப்படி கொடுக்கலாம்?
நாமெல்லாம் அரக்கர்கள், கேட்டு வாங்க கூடாது, புடுங்கிக்கணும்.
கைலாயத்துக்கே கடவுள் ஆகிட்டு வாங்க.
நாமே ஏய், வெற்றி, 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 வெற்றி.
போ, போ.
கடவுள்
திரி ஜாத்து காட்டிய வாழ தேவர்கள்
கைலாயத்திற்கு
ஆமா,
ஆ, நாமல் தான் கடவுள்.
தம்பி, இது மட்டும்
நாம தான்
புதிய போற முக்கண்ட முள்ளாங்கட வாத்தியார பாயிண்ட்
கிடையாது, இன்ன வரை இடம் இருக்கிறது. அந்த கண்ணன் இருக்கிறானே,
வைகுந்தம்.
அவன் அவன் யார்? அத
ஐம்பது காவலாளி.
ஐகோந்து இருக்கிறான்.
ஏ வைகுந்தம், வைகுந்தம், வைகுந்தம்.
வைகுந்தமா ஐகோந்தமா அது?
ஆமான அண்ணா, அவன் தானே ஏகப்பட்ட சூத்து கோல் பண்றது.
ஆ ஆமா.
நல்லா இருக்கிறவங்களை சாகடிக்கிற அவன் தானே.
ஏய் வைகுண்டமோ கண்ணே.